ஹாய் ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மீன் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு ஏரியிலேருந்து அண்ணா பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. ஸோ என்னோடய பையன் வந்து பார்த்திங்கன்னா மீன் மீன்னு சொல்லிட்டு இப்போ பாரு ஃபிஷ்ஷுன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு ஸோ ஆற்றுலேருந்து மீன் பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான வீடியோ தான். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இவ்வளோ மீனும் தான் வந்துட்டு ஆற்றுல வந்துட்டு கிடச்சிருந்துச்சு. ஸோ இப்போ தான் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வலையில் வந்துட்டு மாட்டியிருந்துச்சு. அதை தான் வந்துட்டு ஒன்று ஒன்றா வந்துட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. இது வந்து நேற்று வந்துட்டு பிடிச்ச மீன் தான். ஸோ அதை வந்துட்டு நேற்று வந்துட்டு ஈவினிங் போல் தான் வந்துட்டு கிடச்சிதா. அதனால் வந்துட்டு இன்றைக்கி தான் வந்துட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ வாங்க, அதுக்காக வந்துட்டு முன்கூட்டியே மசாலாலாம் போட்டு இஞ்சி பூண்டு மிளகாய்த்தூள் அதுக்கப்புறம் மீன் மசாலா ஸோ அதை வந்துட்டு போட்டு நல்லா வந்துட்டு கலக்கி வச்சுருந்தோம். ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு போட்டு கலக்கி வச்சுட்டு அதுக்கு பின்ன தான் வந்துட்டு அடுப்பெல்லாம் பற்ற வச்சுட்டு நான் வந்துட்டு ஸோ நான் சொல்கிறேன்னா அதுக்குள்ளே அண்ணாவே சரி நானே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வந்துட்டாங்க. ஸோ அதனால் அண்ணாவே வந்துட்டு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பாருங்கள், நல்லா அனல் எரிஞ்சிட்ருக்கிறதுனால செம்மையாக எண்ணெயில் கையில் ஃபுல்லாகவே வந்துட்டு தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை போட்ட உடனே செம்மையாக. ஸோ தம்பி வந்து எப்படா மீன் எடுத்து கொடுப்பாங்க ஸோ சாப்பிட்லான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான் பாருங்களேன், எவ்வளோ ஆசையாக வந்துட்டு கேட்டுட்ருக்கான். ஸோ அவனுக்கு வந்துட்டு மீனுனா ரொம்ப பிடிக்குங்க. அது ஏன்னே தெரியல. ஸோ சின்ன வயசில் வந்துட்டு இருந்தேன் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு வந்துட்டு மீன் வந்துட்டு ஸோ ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு நான் ஃபிஷ் வந்துட்டு அதிகமாக சாப்பிட்டேன். நான் ப்ரெக்னென்ட் டைமில் அதிகமாக வந்துட்டு மீன் சாப்பிட்டேன். அதனால் ஒரு வேளை அவனுக்கும் மீன் பிடிச்சதா என்னன்னுலாம் தெரியல. ஸோ அவன் வந்துட்டு அவன் எப்போ வந்து சாப்பிட ஆரம்பித்தானோ அதில் வந்துட்டு வந்துட்டு மீன் வந்துட்டு அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ அதனால தான் அதுக்காகவே அண்ணன் வந்து பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. நாங்கள் ஊருக்கு வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆற்றுல போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் இங்கெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆற்றுல. ஸோ ஆற்றுல பிடிச்சிட்டு வந்ததை நம்ம வந்து இப்போ ஃப்ரை பண்ணி நல்லா வந்துட்டு டேஸ்ட் பார்க்க போகிறோம். இங்கே பூனை, நாய்க்குட்டி, கோழி எல்லாமே இந்த மீனை வந்து ரவுண்ட் அப் பண்ணிக்கிட்டே இருக்குது கைஸ் வந்துட்டு. ஸோ அதுக்கிட்ட வந்து காப்பாற்றி நம்ம சாப்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு சாப்பாடு போட போகிறோம். ஸோ வாங்க நம்ம இப்போ சாப்பிடலாம். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போது வந்து இப்படி சாப்பிட போகிறேன். தம்பி வந்து வெங்காயம் இல்லாமல் சாப்பிடவே மாட்டான். அவனுக்கு வெங்காயம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் அதையும் வந்து சேர்த்துக்கிட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுல்ல, பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. சரி வாங்க எல்லோரும் வந்துட்டு மீன் சாப்பிடலாம். கே கேஸ் பாருங்கள், தம்பிக்கு இப்போ ஊட்ட போகிறேன். அவன் எப்படி ரியாக்ஷன் கொடுக்குறான்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். சூப்பராக இருக்குன்னு சொல்ல போகிறான் பாருங்கள், சூப்பராக இருக்காமா. ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.